மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட உணவு பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது நடைபெற்ற விவாதத்தின் போது பேசிய பாஜக மூத்த தலைவர் arun jately அவசர சட்டங்களை மத்திய அரசு தவறாக பயன்படுத்துகிறது என்று குற்றம் சாட்டினார். உணவு பாதுகாப்பு மசோதாவில் திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். congress தலைவர் sonia gandhi இன் கனவு திட்டமான உணவு பாதுகாப்பு சட்டம் பல்வேறு சர்ச்சைகளுக்கிடையே சமீபத்தில் மக்களவையில் நிறைவேறியது. இதையடுத்து மசோதா மாநிலங்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் பாஜக மூத்த தலைவருமான arun jately கொள்கை அளவில் உணவு பாதுகாப்பு சட்டத்தை பாஜக ஆதரிக்கிறது என்று கூறினார். எனினும் இந்த சட்டத்தை அவசர அவசரமாக கொண்டு வர வேண்டியதன் அவசியம் என்ன என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அவசர பாதுகாப்பு சட்ட நடைமுறையை மத்திய அரசு தவறாக பயன்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். உணவு பாதுகாப்பு சட்டத்தில் தகுந்த திருத்தங்களை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்றும் arun jately வலியுறுத்தினார்.
Every person belonging to a priority, priority household identified under subsection one of section ten shall be entitled to receive a certain amount of food grain. जो प्रायोरिटी, जिनको प्राथमिकता दी जाएगी, ऐसे जो घर हैं उनको रियायती दर के ऊपर पांच किलो पर व्यक्ति आएगा।
தொடர்ந்து மாநிலங்களவையில் விவாதம் நடைபெற்ற போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உணவு பாதுகாப்பு சட்டத்தில் பல்வேறு திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தினர்.